வணக்கம், இது VanniProperties. நான் உங்கள் மயூரன். கிளிநொச்சி செல்வாநகரில் வந்து 3.75 ஏக்கர் காணி விற்பனைக்கு வந்துள்ளது. இதை நாங்கள் பரப்பில் பார்த்தோம் என்று சொன்னால் 60 பரப்பு காணி விற்பனைக்கு வந்துள்ளது. அது தொடர்பான முழுமையான விவரம் தான் இந்த காணொலியில் நாங்கள் பார்க்க இருக்கிறோம். இந்த காணொலிக்குள்ளே போகிறதுக்கு முதல்ல மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்போ தான் நான் போடுகிற காணொலிகள் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். இந்த காணி வந்து ஒரு எல்வடிவ அமைப்பை கொண்ட காணியாக காணப்படுகிறது. இந்த எல்வடிவ அமைப்பிலே இரண்டு எல்வடிவ அமைப்பிலும் இரண்டு கட்டுக்கிணறு காணப்படுகிறது. காய்க்கிற தென்னைகளும் நிறைய நிற்கிது. மற்றது சின்ன தென்னைகளும் வச்சிருக்கணும். நான் அதிலே காணொலியை உங்களுக்கு கிட்ட கொண்டே காண்பிக்கிறேன். காய்க்கிற தென்னைகளும் நிறைய இதுக்குள்ளே நிற்கிது. பண்ண போன்று பெரிய வியாபாரங்களை செய்ய வேண்டுமாக இருந்தால் அதற்கு பெரிய தொகை காணி வேண்டும். அவ்வாறு நீங்கள் வியாபாரங்களை மேற்கொள்வதற்குரிய ஒரு காணியாக இது காணப்படுகிறது. நிறைய பரப்பளவை கொண்டிருக்கிறதுனால உங்களோட தேவைக்கு ஏற்ற மாதிரியாக நீங்கள் பயன்படுத்தி கொள்ள முடியும். இந்த காணி முழுக்க நீங்கள் தென்னை வச்சு பெரிய ஒரு தென்னந்தோப்பு உருவாக்கி கொள்ளலாம். அல்லா விட்டால் வந்து சிறு பயிர்களுக்கும் உகந்த ஒரு மண்ணாக இது காணப்படுது. இந்த காணிக்குள்ளே வந்து வீடும் இருக்குது. நாங்கள் வீட்டை வந்து முழுமையாக போய் பார்வையிடுவோம். இப்போ காணியை சுற்றி பார்த்து கொண்டு வீட்டை போய் பார்வையிடுவோம். உள்ளுக்கு முன்னுக்கு சன்செட் எல்லாம் போட்டு சைட்டில் வாகனம் விடுற பத்தி எல்லாம் இறக்கி நல்ல ஒரு நீட்டான முறையில் வீடு இருக்குது. நாங்கள் முழுமையாக போய் பார்வையிடுவோம். நிறைய பேர் எனக்கு அழைப்பு ஏற்படுத்தி குளத்துக்கு அருகாமையில் காணி கேட்டிருந்தீர்கள். அவ்வாறு அமைஞ்சிருக்கிற ஒரு காணியாக இந்த காணி அமைஞ்சிருக்கு. இந்த காணிக்கு அருகாமையிலேயே கந்தன் குளம் என்று சொல்லப்படுகிற ஒரு குளம் வந்து அமைஞ்சிருக்குது. இதனால் வந்து நீங்கள் குளத்துக்கரையோட காணி தேடுபவர்களுக்கு இது ஒரு உகந்த காணியாக அமையும் என்று நான் நம்புகிறேன். நேரடியாக வந்து பார்வையிடுங்கள். அப்பொழுது இந்த காணி தொடர்பான பூரணமான விளக்கத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். இதில் பார்த்தீங்களென்றால் அதில் வெள்ளையாக தண்ணி தெரியுது. இதுதான் கந்தன் குளம். நான் குறிப்பிட்டிருந்தது போல கந்தன் குளம்.
இந்த காணியினுடைய விலை வந்து உரிமையாளரால் வந்து கூறப்பட்டிருக்கிற விலை வந்து 2.5 கோடி என்பது உரிமையாளரால் கூறப்பட்டிருக்கிறது. நீங்கள் நேரடியாக எனக்கு அழைப்பு ஏற்படுத்துங்கள். நேரடியாக நான் உங்களை கூட்டிக் கொண்டு போய் இந்த காணி உரிமையாளரோடு நேரடியாக கதைக்க விடுகிறேன். நீங்கள் நேரடியாக கதைச்சு பேசி உங்களுக்கு இன்னும் குறைத்து எடுக்கிற வல்லமை இருந்தால் நீங்கள் எவ்வளவு மலிவாக வேண்டுமானாலும் இந்த காணியை எடுத்துக்கொள்ளலாம். இந்த விலை தொடர்பாக எனக்கு எந்தவித தொடர்பும் இல்லை. உரிமையாளரால் கூறப்படுற விலையைத்தான் நான் ஒவ்வொரு காணொலியிலையும் கூறிக்கொண்டு வரேன். 2 கட்டுக்கிணறுல ஒரு கட்டுக்கிணறை நான் இப்பொழுது உங்களுக்கு காண்பித்திருக்கிறேன். நல்ல பெரிய ஒரு கட்டுக்கிணறு. தண்ணி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மேலால் நிற்கிது. இப்போ மாரிகாலம் மேலால் நிற்கிது. ஆனால் அருங்கோடைக்கும் வத்தாத ஒரு நீர்வளத்தை கொண்ட ஒரு கிணறாக இது காணப்படுது. இதில் இப்பொழுது நீங்கள் பார்வையிட்டது வந்து கோழிக்கூடு. 3 பாட்டிசமாக பிரிக்கப்பட்ட ஒரு கோழிக்கூடு இருக்குது. நீங்கள் கோழி வளர்ப்பதாக இருந்தால் வளர்த்து கொள்ளலாம்.
நல்ல நிறைய காய் காய்க்கக்கூடிய வந்து பெரிய மாமரமும் நிற்கிது. இதில் நீங்கள் பார்வையிடும் பொழுது அதை காணக்கூடியதாக இருக்கும். நல்ல பெரிய மாமரம் நிற்கிது. நாங்கள் இப்போ வந்து இந்த எள்ளினுடைய மற்ற பகுதியை வந்து பார்வையிடுவோம். பின்பகுதி வந்து இன்னும் ஒரு எள் பகுதியாக காணப்படுகிறது. அந்த எள் பகுதியிலேயும் ஒரு கட்டுக்கிணறு இருக்குது. நாங்கள் இப்பொழுது அந்த கட்டுக்கிணறையும் அந்த எள் பகுதியையும் முழுமையாக பார்வையிடுவோம். இந்த எல் பகுதி வந்து வெறுமையாக காணப்படுகிறது. ஒரு 12 சிறிய தென்னை நிற்கிது. அது தவிர கட்டுக்கிணறு ஒன்று மாத்திரமே இதுக்குள்ளே அமைஞ்சிருக்கு. இது வெறுமையாக காணப்படுறதுனால வந்து உங்களுடைய தேவைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பயன்படுத்தி கொள்ளக்கூடியதாக இருக்கும். மண்வளம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சிறிய பயிரையும் நாட்டக்கூடிய ஒரு மண்வளமாக காணப்படுகிறது. தோட்டத்துக்கு 100% உகந்த ஒரு மண்வளமாக இது அமைஞ்சிருக்கு. அதாவது சிறிய பயிர்கள் வைப்பதற்கும் மரக்கறி வைப்பதற்கும் நல்ல ஒரு உகந்த மண் வளத்தை கொண்ட ஒரு காணியாக இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. நாங்கள் இப்பொழுது இரண்டாவது கட்டுக்கிணறை பார்வையிடுவோம். இந்த குழி ஒன்று பார்த்தீங்கன்னு சொன்னால் கட்டப்பட்டிருக்குது. இதுக்குள்ள வாட்டர் பம்ப் ஆரம்ப காலத்திலே போட்டு இறைத்திருக்கிறார்கள். நீங்கள் உங்களுடைய மோட்டரை இதுக்குள்ளே வைத்து ஃபிட் பண்ணி பாதுகாப்பான முறையிலே மேலையும் சீல் பண்ணுவீர்களாக இருந்தால் பாதுகாப்பான முறையிலே இருக்கும்.
நாங்கள் இப்போ வந்து இந்த காணியை முழுமையாக சுற்றி பார்வையிட்டுட்டோம். இனி வந்து நாங்கள் அடுத்த கட்டமாக இந்த காணிக்குள்ளே அமைந்திருக்கும் வீட்டை முழுமையாக பார்வையிட இருக்கிறோம். உள்ளே சென்று வீட்டை நாங்கள் முழுமையாக பார்வையிடுவோம். வீட்டு கரையோட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நெல் காய விடுகிற தளமும் வந்து போட்டிருக்கணும். நாங்கள் இப்போ வந்து இந்த வீட்டுக்குள்ளே சென்று முழுமையாக பார்வையிடுவோம். வீடு முன்னுக்கு சன்செட் போடப்பட்ட நிலையில இருக்குது. சீட் அந்த சன்செட்டுடைய கூரை வந்து சீட்டாக காணப்படுது. நாங்கள் உள்ளே சென்று பார்வையிடுவோம். இப்போ நாங்கள் வீட்டுக்குள்ளே போய் வீட்டினுடைய உள்ளமைப்புகளை வந்து பார்வையிடுவோம். முதலாவது சாமி அறையை வந்து உள்ளே போய் பார்வையிடுவோம். உள்ளுக்கு வந்து பூசி எல்லாமே நீட்டாக இருக்குது. ஜன்னல் எல்லாம் போடப்பட்டிருக்குது. கதவும் வந்து போட்ட நிலையில் இருக்குது. அடுத்து நாங்கள் வந்து இரண்டாவது அறையை வந்து பார்வையிடுவோம். அடுத்தது வந்து நாங்கள் சமையலறையை வந்து பார்வையிடுவோம். சமையலறை வந்து சிங்க் தட்டு வந்து மாபிள் பதிக்கப்பட்டிருக்குது. பொருட்கள் வைக்கிற தட்டும் வந்து கட்டியிருக்கணும். அதை விட வந்து உள்ளுக்கு பூச்சி வேலையெல்லாம் செய்யப்பட்ட நிலையில வந்து இருக்குது. இந்த வீட்டினுடைய சைட் பக்கத்தில் வந்து வாகனங்களை விடுவதற்காக ஒரு பத்தி வந்து இறக்கினோம். அது முழுமையாக சீட்டால வந்து இறக்கப்பட்டிருக்குது. பெரிய ஒரு பத்தி இறக்கியிருக்கணும். உங்களுடைய வாகனங்களை விடுவதற்காக இருக்கலாம், அல்லது மழை நேரங்களிலே உடுப்பு காய விட, அவ்வாறு உங்களுடைய தேவைக்கு ஏற்ற மாதிரி அதை பயன்படுத்தி கொள்ளலாம். நன்றி உறவுகளே, இந்த காணொலியை பார்வையிட்டுக் கொண்டிருக்கும் நீங்கள் மறக்காம என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. நன்றி உறவுகளே, அடுத்த ஒரு காணொலியில சந்திப்போம்.